இது ஒரு பெரிய செய்தியா போடுவாங்களா? ஆளுங்க தரப்பு எம்பிக்கு வந்து வழக்கு போட்டிருக்கிறேன் கல்லட.
அந்த விஷயத்திற்கு வடிவா சொல்லுங்க. இப்ப சொன்ன அந்த அண்ணன் அந்த விஷயத்திற்கு வடிவா சொல்லுங்க. இந்த சமூகத்துக்கு விளங்கக்கூடிய மாதிரி ஒரு வடிவா சொன்னீங்கன்னா என்ன தெளிவா இருக்கும். அந்த உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தகவலை.
அது என்னன்னு சொல்றது?
உண்மையா சிரிப்பா இருக்கு, சிரிப்பா இருக்கு.
இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனக்கு தெரியாது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் வந்து தன்னை பின்தொடர்ந்து ரெண்டு இடத்துல கைதடியில மறைச்சிருக்கிறார். இவர் மறைக்காம வந்திருக்கிறார். அது என்ன சொல்ற, மூன்று பேர் தான் வேன்ல வந்து மறைச்சிருக்கிறீர்.
ஆமாம்.
வேனை விட்டுட்டு இறங்கி இவர் லொரி டிரைவர் மறைக்காம வந்திருக்கிறார்.
ஆ ஆ
பிறகு அஹ், சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில நின்று மறைச்சிருக்கிறீங்கன்னா இவர் மறைக்க இல்லை.
ஆ
போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி ஒரு ஓ போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்துல வந்து அந்த வாகனத்தை இவருக்கு வாகனத்துக்கு முன்னால குறுக்க விட்டு மறைச்சு அஹ், கேட்டிருக்கிறோம், என்ன கொண்டு போறீங்கள்ண்டு.
நிக்க இல்லை. ஆ ஆ
அது சிங்கள டிரைவர் ஒரு ஆள். அப்ப அவர் கல்லண்டு சொல்லியிருக்கார் போல இருக்குது. அப்போ பொமிட் இருக்கோண்டு கேட்க இவர் சொல்லியிருக்கார், பொமிட் உங்களுக்கு காட்ட வேண்டிய தேவை இல்லை, போலீஸ் போலீஸோ நீங்கள்னு கேட்டிருக்கிறார். இவர் அவர் சொல்லியிருக்கார், இல்லை நான் பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி.
ம்
அப்ப இவன் சொல்லி உங்களுக்கு காட்ட வேண்டிய தேவை இல்லைன்னு. அப்ப இவன் என்ன செய்யார், வாகனத்தின் திறப்ப கையில எடுத்துட்டாரு நிப்பாட்டி. அப்ப இவர் வந்து போலீஸ்ல வந்து கேஸ் கொடுத்துருக்கார். தன்னை பின்தொடர்ந்து வந்து மறைச்சு தன்னை ப- அச்சம் பயமுறுத்தி வாகனத்தின் திறப்ப அஹ், பறிச்சு கையில எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்கார்.
இவ்வளவு அட்டூழியமும் அந்த எம்பி செய்திருக்கிறார் என்றாலும் இதுல ஒரு சின்ன சின்ன அட்டூழியம் அர்ச்சனா எப்ப செய்தது?
ம்
ஒன்றுமே செய்யலையேப்பா. ஆ?
உண்மையா டாக்டர் இதே என்ன டாக்டர் செய்திருந்தாருன்னு சொன்னா இந்த கொட்டி காலத்துல தான், அதாவது அர்ஜுனாவின் அடுத்த அராஜகம், டிரைவரின் துறப்பை புடுங்கி நின்றான்னு சொல்லி அப்பா போச்சு என்ன பாடுபாட்டு வழக்கெல்லாம் போட்டு பெரிய பிரச்சனை இந்த மீடியாக்கள் வந்து இருக்கும்.
ம். ஆமா ஆமா ஆமா. எல்லாம் மீதியான் கத கதறி இருக்கு நூறுல.
ஆனா
கதறி இருக்கும் என்ன யோசிச்சு பாருங்க.
அது
அந்த அந்த செய்கிற ஒவ்வொரு நன்மையை இப்ப இப்பதான் விளங்கும் வந்தானே. இப்ப இது வந்து ஒரு வழக்கா வந்து ஆனா வழக்குக்கு கொண்டு போக மாட்டான் போலீஸ். ஏன் சொல்லுங்க, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியான ஆளுங்கட்சி எம்பி கடைசிலையும் போகாது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இது எங்கட டாக்டர்னு சொன்னா வழக்குக்கு போயிருக்கும் என்ன.
அது
இப்ப அவ செய்யறதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து டாக்டர் தான்.
ரகுராமண்ணா
டாக்டர் வந்து ஊழலை வந்து கண்டுபிடிச்சொண்டு
உண்மை.
அவர் செய்ய
வரைக்க தாங்களும் ஏதாவது ஒன்று செய்யணும்னு அவைக்கு ஒரு தேவைப்பாடு இருக்குது. அதாலதான் இப்படி ஒரு
பக்கத்து வீட்டுக்காரன் மதில் கட்டைக்க.
காணமயில் தம்பி தம்பி இதுக்குதான் சொல்றது, காணமயிலாட கண்டு வந்த வான்கோழி தானும் அதுபோல் பொல்லா சிறகை விரித்து ஆடி தன் புழைப்பையும் கெட்டுதான்.
இல்ல, நாங்கள் செய்ததை
அந்த விளையாட்டு தான் இன்றைக்கு இந்த எம்பி செய்தது டாக்டர் அர்ஜுனாவா.
ஆனா உண்மையில நாங்கள் அந்த உண்மையில அந்த பாராளுமன்ற உறுப்பினர் செயற்பாட்டுக்கு நாங்கள் ம- மனமார வாழ்த்துறோம். எங்கட நலன் சார்பிலையும் எங்கட அர்ச்சனா சார்பிலையும் நாங்கள் அந்த செயற்பாட்டுக்கு வளமான வாழ்த்துறோம்.
ஐயா,
ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் நிச்சயமாக எப்படி ஒரு சமூக பொறுப்போடையும் சமூக அக்கறோடையும் செயற்பட வலிக்கிட்டால் எங்கட சமூகத்துல வடக்குன்றது ஒரு ஒரு குறிப்பிட்ட வேகமான காலத்துல பெரும் மாற்றத்தை காணும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட எண்ணமாக இருக்கு.
ஆமாம், அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆமா, நான் என்னுடைய கருத்து இது என்ன எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், அதாவது வந்து அர்ஜுனா வந்து இப்படித்தான் இதுகளாலதான் பாப்புலர் ஆகிறார் என்று போட்டு இவரும் ஒருவேளை இதை இப்படி செய்து தானும் பாப்புலர் ஆகலாம்னு சொல்லி இந்த எம்பி யோசிச்சிருக்கலாம்னு தான் என்னுடைய பார்வை போகுது.
அதுக்கு தான் காரமயிலாட, அதுதான் காரமயிலாட அந்த பாட்டு படிக்கிறோம்.
ரெண்டு மாதிரி பார்த்து நாங்களாம் நல்ல மாதிரியே பார்ப்போம். சரி, இப்ப பாப்புலரான்றதுக்கு அப்ப சரி, அவர் அப்படி ஒரு எண்ணம் இருந்தா கூட சரி, இந்த சமூகத்துல ஒவ்வொருத்தரும் தனித்துவமா இந்த சமூகத்துக்கான சமூகத்துல தான் ஒரு அடையாளத்துக்குரியவர், இந்த சமூகம் தன்னை நேசிக்கிற வகையில இருக்கணும்ன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. சரி, ஓகே, அப்படித்தான் வச்சு கொண்டாலும் அதோட சேர்த்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, சமூகத்துக்கான ஒரு பெரிய ஒரு ஆஹ் கனிய வளம் ஒன்று கடத்தப்படுது பெரிய ரொலியில, அது மறைக்கப்பட்டிருக்குது. நாங்கள் அதை நல்ல விஷயத்தோட பார்ப்போம்.
யா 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 உண்மை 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 உண்மை.
உண்மை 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 அதை நல்லதா தான் பாக்குறோம், நல்லதா தான் பாக்குறோம்.
இதுல இதுல நாங்கள் நான் ஒரு ப- ஒரு பம்பலுக்கு நான் சொன்னானொழிய, ஒரு சும்மா ஒரு நகைச்சுவைக்கு சொன்னானொழிய, ஆனா உண்மையில நான் அந்த ஆளுங்கட்சி எம்பியை வந்து நான் நிச்சயமா நாங்க மனதார பாராட்டுறோம்.
ஆமா ஆமா ஆமா, கட்டாயம்.
நீங்கள் இதே மாதிரி வந்து எல்லா வில- வே- இதுகள்லையும் வந்து நீங்களும் தலையெடுக்கணும், செய்யணும் அஹ், என்றதை நான் வச்சேன். நானுமே அதான் சொன்னேன், அன்ற அரசாங்கத்தை வந்து நான் எப்பவுமே இன்னும் குறை சொல்லவே இல்லை. ஏன்னு சொன்னால் எங்கட டாக்டர் செய்கிற நல்ல விஷயங்களுக்கு அவைகள் அதை சரியான முறையில் அவைகள் வந்து ஒரு ஊரா வஞ்சம் செய்யாம அஹ், துணை நின்று அதை செயல்படுத்துறபடியே நாங்கள் அதில் எந்த ஒரு தப்பு நான் செய்யலை. அதே அதே மாதிரி இந்த டாக்டர் இவர் செய்த அந்த எம்பிஏ வந்து நாங்கள் மனதார பாராட்டுறேன் நான். ஓகே, உங்களோட சேலை மாதிரி எல்லாரும் பெறணும்.
இப்ப அந்த உண்மையிலேயே உண்மையிலேயே இப்ப உண்மையிலேயே அதுல அந்த அந்த வாகன சாரதி கேட்ட விஷயம் சரி. எப்படி என்றால், ஒரு வாகனத்தை மறைக்க வாகனத்தை மறைக்கிறவர் தான் யார் என்றதை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்ப ஒரு சட்டப்படி ஒரு காவல்துறை தான் மறைச்சு இந்த பரிசோதனையை செய்ய வேணும். அதுக்காகத்தான் சில சில நடவடிக்கையில நாங்கள் எங்கட ப பணிகள் இருந்த காலங்கள்ல கூட நிர்வாக நடவடிக்கைக்கு விடுதலை புலி போராளிகள் வந்தா கூட எங்களோட ஒரு காவல்துறை உறுப்பினர் நாங்க அனுப்பி வைக்கிறாங்க என்று சொன்னால் சட்டப்படியான ஒரு அங்கீகாரம் அங்க சட்டப்படி நடக்குறதுக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காக, மக்களுக்கு அதை எந்திக்கிறதுக்காக. அது மாதிரி அவர் கேட்டது சரி, நீங்கள் யார் உங்களை எனக்கு தெரியாது என்றால் இந்த சமூகத்தில் இருக்க இருநூற்றி நாற்பது இருநூற்றி இருபது பாராளுமன்ற உறுப்பினரையும் மக்கள் தெரிஞ்சிருக்கணும், ஆனா எல்லாரும் அறிஞ்சிருப்பினோம் இல்லை. அது அந்த விஷயம் சரி, அவர் கேட்கிற கேள்வி சரி, அது சட்டத்துக்கு முரணான வகையில அந்த சாரதி அந்த மணலை கொண்டு போயிருந்தாலும் ஆனா அவர் கேட்ட அந்த விதம் சரி.
மற்றது என்னண்டா ரகுராமண்ணா, இது அவையால் இப்படி இப்ப சுரேசன் நான் சொன்ன மாதிரி டாக்டர் அர்ச்சனா செய்யறாருன்னுட்டு எல்லாரும் செய்ய நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட யாழ்ப்பாணத்திலே இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாவது எடுத்து செய்ய வழி கட்டிக்கிறோம்னா யாழ் யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம் வந்து எங்கேயோ போயிடும். என்ன இது இது ஒரு ஆட்ட தரையிலேயே செய்ய விட்டுட்டு ஒரு ஆள்லயே பழிய சொல்லி கொண்டு ஊடகம் எல்லாரும் பொழுதுபோக்கி கொண்டு இருக்கிறத விட எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒவ்வொரு பகுதியை எடுத்து செய்ய வழி கட்டிக்கணும் என்றாலே எங்கட மா வட மாகாணமும் மக்களும் எங்கேயோ போயிடுவினோம்.
ஆமா ஆமா மற்றது இன்றைக்கு அர்ச்சனாட பதிவு ஒன்று பார்த்திருக்கிறேன்.
இது
உண்மையில ஒரு நீச்சத்திராகத்துக்கு போறார். தென்பகுதியில் இருக்கிற கூடுதலான பிரதேசங்கள் உண்மையிலேயே வளம் மிக்கதாகவும், அதாவது வந்து சமூகத்துக்கு தேவையான நல்ல மாற்றங்களோட பொருளாதார மாற்றங்களோட முன்னேற்றங்களோட இருக்குதுங்கிற வடக்குன்றது எங்க இருக்குதுன்ற ஒரு கேள்வியையும், இப்படி ஒரு நீச்சத்தராக வெங்கட சமூகத்துல வேணுமென்ற ஒரு சிந்தனையும் இன்றைக்கு சமூகத்துல கொண்டு வர வேண்டிய ஒரு மாற்றத்தையும் இன்றைக்கு இந்தியாவிட்ட பதிவுல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்கள் அதை கதைச்சதை நீங்கள் நம்புறேன்.
ஓ, அது நல்ல விஷயம்.
தவறுகள்
எல்லாரும் நீச்சல் பழகணும். வா- நீச்சல்ன்றது வாழ்க்கையில முக்கியமானது. எல்லாத்துக்குமே நீந்தி கடந்து எதிர்நீச்சல் போட்டுத்தான் வாழணும்ன்றதே ஒரு தத்துவம் இருக்கு. உம் அது வந்து கட்டாயம் முக்கியம்.
சமூக மாற்றத்துக்கு நாங்கள் நடந்து முடிஞ்சதை பற்றி கதைச்சு நாங்கள் எங்கட அதிகாரிமா இருக்கோ ஏனியவருக்கோ தண்டனை பெற்றுக் கொடுக்கணுன்ற நோக்கம் இல்லை. இனி அந்த விஷயங்கள் நடக்காமல் அடுத்த விஷயம் அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக எல்லா அரசு அதிகாரிகளும் ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றிணைஞ்சு இந்த சமூகத்துக்கான ஒரு மாற்றத்துக்கான சிந்தனையா செய்யப்பட வேண்டும்ன்றதான் எங்கள் அர்ச்சுனாண்ட எண்ணமா இருக்கு.
இது நான் அந்த ம், யாரு டாக்டர் இது யார் ரவுராமண்ணா சொன்ன அந்த எழுத்தாளர் அந்த எழுதினவன் இதை நான் பின்புலத்தை கனநாள் அந்த அவ எழுதுற எழுத்துக்களை நான் கனநாள் அவதானிச்சு கொண்டு வாரேன். நான் அவ வந்து உம், சில எழுத்துக்களை எழுதிய போது அந்த டாக்டர் அர்ச்சனாக்கு எதிராக அந்த படித்த சமூகம் கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து எழுதினமே அவையல் போய் ஒரு அஹ், படித்தாக்கள் என்று இல்லாமல் சில பேர் வந்து சில கருத்துக்களை வந்து ஒரு ஓ, நான் அநாகரிகமான முறையில வச்சிருந்தவன்.
ஆமாம்.
அப்ப நான் நினைக்கிறேன் அவக்கு வந்து மைண்ட் வாஷ் பண்ணப்பட்டுட்டு நீ இப்படி எழுது, அவர் என்ன திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டு தான் தெரிகிறார். நான் எழுதினவ யோசிக்கோணும். அஹ் ஒரு பெண்ணா இருந்து எழுதுறதுல நான் பெருமைப்படுறேன். ஆனா எழுதினவ யோசிக்கணும், அவருக்கு கேஸ் இருக்கு சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல, சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல போக இயலாது. அவருக்கு என்ன கேஸு அடுத்தடுத்த கேஸுகள் போய்க்கொண்டிருக்குது. எப்படி அதை கையாளணும்ன்றதை எழுதி எப்படி அஹ், போய் அங்க பார்க்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும் என்று எதிர்பார்க்கிறா. அதை விட ஆஹ், இப்படி எழுதுறதால சமூகத்தின் பார்வையில எழுதுறதால ஆஹ், அவரை இன்னும் பிரச்சனைக்குள்ள உள்தள்ளுற மாதிரி தான் அவன் கருத்துக்கள் போகுது.
இல்ல அதுல ஒன்று நாங்க பார்த்துக்கலாம். மிஞ்ச ஒரு எழுபது நான் பாக்கிக்க அந்த அந்த தகவலை நான் பாக்கிக்க எழுபத்தஞ்சு பேர் தான் அதை பார்த்து லைக் பண்ணிருக்கிறேன். அப்ப இன்றைக்கு இருக்கிற ஆறு லட்சம் பேர்லயோ அஞ்சு லட்சம் பேர்ல நீ எழுபத்தஞ்சு பேர், அதைத்தான் நான் சொல்றேன். சில சில விமர்சன கருத்துக்கள் நாங்க தாண்டி போக வேண்டி கிடக்கு. ஏன்னு சொன்னால் அது எங்கட சமூகத்துல எங்கட செயற்பாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தர போறீங்க,
ஓ.
அவ்வளவுதான். அதால நாங்கள் கன விஷயத்துல இன்றைக்கும் எனக்கு ஒரு பகுதி அடிச்சு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் இப்படி எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறத விட நான் சொன்ன வசனம் இதுதான், நீங்க கடந்து போங்கோ, கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கோ. இவருடைய செயற்பாடும் அர்ச்சுனான்ற ஒரு தனிநபற்ற செயற்பாட்டை மக்களுக்கான பயணத்தை எந்த ஒரு சக்தியாலையும் எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நபராலேயோ ஒரு சின்ன சின்ன குழுக்களாலேயோ எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு அதை இவ்வளவு காலமும் நாங்கள் உணர்ச்சி ரீதியான உணர்வு ரீதியான அரசியலை செய்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அர்ச்சுனான்ற பாராளுமன்ற உறுப்பினர் அறிவு ரீதியான ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குறார், மக்களை சிந்திக்க வைக்கிறார், சிந்தனைக்கு தூண்டுறார். ஒட்டுமொத்த சமூகம் இனி வர்ற எங்கட பிள்ளைகளுக்கு அப்பால பேர பிள்ளைகள் கூட்ட பிள்ளைகளுக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் என்ற ஒரு சிந்தனையை உருவாக்க வலிக்கிறார். அதால அந்த மாற்றத்தை எந்த ஒரு சக்தியாலையும் இனி தடுத்து விட முடியாது. அதுவும் குறிப்பாக வருகின்ற அஞ்சாம் மாசம் தாண்டிட்டால் நீங்கள் நினைக்கிறதை விட இன்னும் வேகமாகத்தான் இருக்கும் ஒழிய எந்த ஒரு காலத்திலையும் மந்த கதியில அந்த அவருடைய செயற்பாடுகள் போகாதுன்றதை நான் இது ஒரு ஆணத்தரமான ஒரு பதிவா நான் இதை முன்வைக்கிறேன்.
மற்றது இந்த ஊடகங்கள்ட்ட ரவுராம் என்ன சொல்றதோட கேட்கிறேன், ஏன் நீங்கள் ஒரு ஒரு ஹெடிங்கை போட்டு, சரி நீங்க அவதூறான ஹெடிங் ஒன்றும் போட வேண்டாம். இன்றைக்கு அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா இப்படி செய்த செய்த வழியில இன்றைக்கு இளங்குமரனும் செய்ததுன்னு சொல்லி இந்த ஹெடிங்கை போட்டேன் இந்த ஊடகங்கள் இந்த டாக்டர் அர்ஜுனா செய்த அராஜகம் என்றும் அடாவடி என்றும் சொல்லுற நீங்கள் எல்லாம் ஏன் இந்த ஹெடிங்களை இந்த ஒரு ஹெடிங்கை வச்சு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரக்கூடாது, ஏன் மற்றவை செய்யக்கூடாதுன்றத நினைக்கணுமா இந்த ஊடகங்கள் எல்லாம்?
இல்ல, இவ்வளவு காலம் அந்த சமூகத்துக்கு சமூக பொறுப்பு இந்த ஊடகங்கள் யாருன்னு சொன்னால் எங்கட சமூகத்தில இருந்த பெரும் அதாவது பணத்தை தங்கட கையில வச்சிருக்கிற சமூகம் சார்ந்தவர் தான் இந்த ஊடகத்தை கையாளினார். அப்ப இந்த ஊடகம்ன்றது தாங்கள் நினைச்ச இன்றைக்கு யாழ்ப்பாணம் இருக்கிற அந்த சில சில வட்டங்களை அமைச்சு கொண்டு அந்த வட்டங்களுக்குள்ள வச்சு கொண்டுதான் அன்றைக்கு வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறேன். இப்ப என்னுடைய பார்வை எப்படி என்றால், ஏனைய பத்து பேரை பற்றியும் ஓகே அவ இந்த சமூகத்துக்கு புள்ளியா செய்யறேன்னு எழுதி போட்டு அர்ச்சனா பதினொன்றா எழுதினு சொன்னா சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும் நியாயபூர்வமா. அர்ச்சனா செய்தது தவறாக இருந்தா நீங்கள் அர்ச்சுனா மட்டும் உங்களோட எங்க எந்த பத்திரிகையில பார்த்தாலும் எந்த நிறுவனங்களை பார்த்தாலும் அர்ச்சுனா பற்றி தானே பிரச்சனையா இருக்கு. அது பிபிசியா இருக்கட்டும், ஐபிசியா இருக்கட்டும், லங்காசிரி வானொலியா இருக்கட்டும், இதை விட இன்ப தமிழோ அந்த அந்த தமிழ் வானொலியா இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாத்த இலக்கும் அர்ச்சுனான்ற ஒரு ஆள மீது போய் பாயுதுன்னு சொன்னால் அவர் இந்த தேசத்துக்கும் தேசியத்துக்கும் எங்களோட தேசிய தலைவருக்கும் என்ன துரோகத்தை செய்து போட்டார் இந்த மக்களுக்கும்? உங்களோட நோக்கம் தான் என்ன? இந்த சமூகத்துல இருக்கிற இன்றைக்கு வடக்குன்னு சொல்லி பெரும் நெஞ்சில பெரும் பெருமாறு தட்டி கொண்டிருக்கிற வடகுல வடக்கு சமூகமான கல்வி சமூகமும் இந்த ஊடகங்களும் ஏன் இந்த ஒரு காழ்ப்புணர்வு, இழிவான காழ்ப்புணர்வை வெளிப்படுத்துறீங்க? இயலாமையின் வெளிப்பாடாகத்தான் உங்களோட இந்த கோபங்கள் எல்லாம் பத்திரிகையில வெளிப்படுது.
இயலாமையின் வெளிப்பாடு மட்டுமல்ல, ஏனென்றா இந்த சமூகம் வந்து மேம்படக்கூடாது அப்படி என்றால் தானே அவையல் உழைச்சு கொள்ளலாம். அதுவும் ஒன்று காரணம் இருக்குது. ஏனென்றா அவையலுக்கும் இப்படியே பின்னுக்கு போய்க்கொண்டு சமூகத்தை பின்னுக்கு போய்க்கொ சமூகம் பின்னுக்கு போய்க்கொண்டு இருக்கிறது அவைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. ஏனென்றா அவையல் எல்லாருமே நல்லா தான் இருக்கணும். அவையல் அவையல் சார்ந்த குடும்பங்கள் நல்லா தான் இருப்பினம்.
உம்
பாதிக்கப்படுறது பாமர சமூகம். அவைகளுக்கு விளக்கம் தெரியாது. இவ்வளவு நாளும் வித்திய இந்த அரசாங்க உத்தியோகத்தர் சம்பந்தமான அரசாங்க வேலைகள் சம்பந்தமான விளக்கம் தெரியாது என்று இந்த காலகட்டத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா இந்த விவரங்களை எல்லாம் வெளியில தெரிவிக்கிறார். அதால வந்து இந்த சமூகம் கெட்டு குட்டிச்சுவராகிற வாய்ப்புகள் இல்லாம முன்னேற்றப்படுது. அதால வந்து அவைகளுக்கு பாதகமாயிருக்கு. அதுதான்
என்ன கொஞ்சம் போறேன்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன். என்ன கொஞ்சம் போய் நம்ம பிரான்ஸ்ல வச்சு என்ன நீங்கள் கொஞ்ச வேண்டிய கொஞ்சத்துக்கான கொஞ்ச கொஞ்ச வேணும்னு சொன்னால் நான் இந்த சமூகத்துக்கு என்ன கேடு செய்தனான் என்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த தளத்துல சொல்லுங்க.
சரி, வணக்கம் சுரேஷ் அண்ணா, வணக்கம் ரகுராமன் அண்ணா, வணக்கம்
இருக்கிற ரகுராம்
மயிறு
எல்லாருக்கும்.
ரகுராம் நீங்கள் இருக்கிறது
வணக்கம்.
மயூரன்.
பிரான்ஸ்ல ஒரு தரம் கொஞ்சம் இல்லாது விளங்குச்சா?
ம்
ஆ, அது டாக்டர் என்னன்னா ரவுராமன் அந்த போட்டோலாம் மிக மிக அழகா இருக்கிறார். அப்படி ஒரு விருப்பமா இருந்திருக்கலாம். அதுக்கு இடம் கொடுக்க அதுக்கு இடம் கொடுக்காதங்க, நான்
இல்ல
இல்ல சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
கொடுக்க மாட்டோம். ஓ ஆமாம், வணக்கம்
எல்லாரும்
வணக்கம் மயிறு.
ஐயா, வணக்கம்.
இதுக்கு ஒரே ஒரு விளக்கம் நான் சொல்றேன், இதுதான் விஷயம். வெரி சிம்பிள். எப்படின்னா, இந்த வேண்டா பொண்டாட்டி கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம்னு சொல்லுவாங்க, சரிதானே? இது என்னண்டா, இப்ப தண்ட மகனோட ஒரு ரெண்டு நாளை ஸ்பெண்ட் பண்றதுக்கு சவுத்துக்கு போறார், கோலுக்கு போறார், போட்டோ காட்டுறார், தான் போய் நீச்சல் பழக்கி வச்சிருக்கிறேன், பிள்ளைக்கு நீச்சல் தெரியும்னு நம்பிக்கையோட தண்ணியில விடுறார், ரைட்?
யோ. ம்
அது கழுத்தளவுல தண்ணி.
ம் ம் ஆமாம்.
அப்ப அவர் வந்து சும்மா ம- ம- தப்பு தண்ணி கண்டு அடிக்கல, புள்ள நல்லா நீச்சல் பண்றான், சரிதானே?
ஆ ஆமாம்.
தகப்பனையும் இருக்கா மிஞ்சிறான், ஃபாஸ்டா முன்னுக்கு வர்றார்.
யா ஆ
அப்ப இதுகளை பார்த்து ரசிக்கிறது ஒரு ஒரு பார்வை, ரைட்?
ஆமாம். யா
அதை விட அட்லீஸ்ட் டாக்டர் இவ்வளவு பிஸிக்குலையும் தன் மகனோட ஒரு ஆறு மாசம் பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருந்தவர் ஒரு போய் பார்க்குறாருன்றது அதை பார்க்கறது ஒரு நிம்மதி. ஓகே, ஒரு அப்பாவா ஒரு பேரண்டா. ஆனா அதுலேயும் நொட்டை பிடிக்கிறடா எப்படின்னா, ஒரே ஒரு குட்டி கதை, சரியா? ஒரு கணவன் மனைவி புதுசாக கல்யாணம் கட்டிட்டா, நான் இவனுக்கு பெருசாக விருப்பம் இல்லை, வில்லங்கத்தில் கல்யாணம் கட்டியா, சரியா?
ஆ
முதல் நாள் வேலையால் வரன், இந்த ஒய்ஃப் வந்து முட்டையை பொறிக்க வைக்கும்.
ம்
முட்டையை பொறிக்க வைக்க இவங்க மனுஷன் முட்டை பொரியல் தின்னுவான்.
ம்
அப்போ அந்த மனுஷன் ஐயோ ஐயோ சொரியம்பா சொரியப்பான்ட்டு அடுத்த நாள் முட்டையை அவிச்சு வச்சிருக்கு.
ம்
இது செவ்வாய்க்கிழமை என்ன முட்டை பொரிச்சது, புதன்கிழமையில மனுஷன் அவிச்ச முட்டை தின்னுவானான்னு பேசிட்டான்.
ம்.
அப்போ இந்த மனுஷன் கொஞ்சம் கிளவராக யோசிச்சுட்டு வியாழக்கிழமை ஒரு முட்டையை அவிச்சு ஒரு முட்டையை பொரிச்சு வச்சிருக்கு. இப்போ என்ன சொல்லுவார் பாவம். அவன் சொல்லியிருக்கான், நீ அவிக்க வேண்டிய முட்டையை பொரிச்சும் பொரிக்க வேண்டிய முட்டையை அவிச்சு வச்சிருக்கேன். அப்ப இதை வந்து நீங்க ரெண்டு பேரும் சரிதானே?
சும்மாங்க சும்மா கதை.
சரிதானே? அப்ப நீ புள்ள பிடிக்கிறேன்னு முடிவெடுத்துட்டேன்னு வெய்யன், அந்த புள்ளைய அஞ்சு நிமிஷம் தனியா தண்ணியில விட்டாரு.
எங்கேயோ போட்டாப்பா.
அவனுக்கு நீந்த தெரியுமான்னு தெரிஞ்சபடி தானே தண்ணியில விட்டார். அவனுக்கு இது என்ன அநியாயமாப்பா?
Yeah.
இப்ப ஒரு புள்ள தவிச்சு கொண்டு நிக்க அங்க தண்ணியில மிதக்க எனக்கு ஏலாம இருக்குன்னு சொல்லி கொண்டு கேட்க நீ லைவ் விட்டு கொண்டு இருந்தா நீ பேசலாம், அது இயற்கை.
ம்
ஆல்ரெடி நாலு ரவுண்ட் போய் வந்தாச்சு, லெஃப்ட் அண்ட் ரைட், சரியா? அவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் அந்த பிள்ளை தலையை வெளியில வச்சு நீந்துறார், கால் நல்லா அடிக்கிறார்.
ஆமாம். ஆ
So he's a proper swimmer. Okay, இதுல பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
தண்ணிக்கு முதல் பயப்படணும், பிறகு தண்ணி எங்களை பார்த்து பயப்படும்.
ஆ.
நான் சொல்றது எந்த தண்ணி இல்லை, பச்சை தண்ணி.
மற்ற மயூரன்னா அதுல மயூரன் தம்பி அவன் நீச்ச அவன் நீஞ்சிற அந்த நீச்சல் மூச்சு எடுத்து விடுற அந்த ஸ்டைலை பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த முறையை பாத்தீங்கன்னு சொன்னா, அது இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர் நாடுகள்ல கூடுதலான வேர்ல்ட் கப்ல வெளியிடுற மாதிரி தான் அவனுடைய செயற்பாடுகள் மிக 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 அஹ் அத உண்மையில நீச்சல் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு அவர் அவற்றை செயற்பாடு எப்படியானன்றதை அவர் அந்த படத்தையும் அந்த வீடியோவையும் வச்சு கண்டுபிடிச்சிருப்பேன் நம்மளாங்கிட்டா.
துல்லியம். அதான், அதாவது இடப்பக்கம் கை போகேக்க வலது பக்கம் தலையை நிமித்தி மூச்சு எடுக்கணும். இப்போ இந்த வலது பக்கம் போய் இடது பக்கம் தலையை எடுத்து மூச்சு எடுக்கணும்னா தண்ணி அங்கால அடிக்கும்.
ஆமா ஆமா
அப்போ மூச்சு எடுக்க தண்ணி முகத்துக்குள்ள மூக்குக்குள்ள தண்ணி போகக்கூடாது.
படாது.
அப்போ நாங்கெல்லாம் எனக்கெல்லாம் முதல் யாழ்ப்பாணத்தில் இருக்க நீச்சல் தெரியாது. தொண்ணூற்றி ஏழாம் இடம் வந்து வந்த பொழுது இந்த வன்னியில வந்து இவங்க வவுனி குளம் அங்கே எங்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. திடீர்னு கிணத்துக்குள்ள எல்லாம் குதிச்சு நீந்துவாங்க. அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் நீச்சல் தெரியுமென்று காட்டணும், இல்லாட்டி எங்களுக்கு வெக்க கிடக்கும். விழுந்து கிணத்துக்குள்ள விழுந்து உயிரை காப்பாத்துறதுக்காக நீச்சல் விளையாடும். அதே போல அதில் டாக்டர் சொல்றார் ஒரு வசனம், நீச்சல் எப்பவும் தேவை. ஏனென்றா ரெண்டு விஷயத்துக்கு, ஒன்று உன்னுடைய லங்ஸை வந்து நல்லா விரிவாக்கும் நீ நீந்தி கொண்டிருக்கும் பொழுது, மற்றது உனக்கு அந்த மூச்சு பயிற்சி இருக்கு. மற்றது இன்னொரு ஆபத்துலையும் இன்னொருத்தனை காப்பாத்துறதுக்காவது இந்த நீச்சல் உதவும்.
கட்டாயம்.
சரிதானே? இப்போ நாங்கெல்லாம் ஒருத்தர் கிணத்துக்கு விழுந்து கிடந்துட்டாங்கன்னா பயப்படாம குதிப்போம். ஏன்னா கிணத்துக்குள்ள நீந்துறது இவ்வளோ கஷ்டம், உப்பு தண்ணியில் நீந்துறது ஈஸி, அது தூக்கி தரும்.
தூக்கி வச்சு.
நாங்கள் நச்சாலும் தாழையில் அது. ஆனபடியா இப்போ டாக்டரை வந்து கரிச்சு கொட்டுறாக்கள் இந்த விஷயம் என்னண்டா, ஒரே ஒரு பெரிய கவலை என்னண்டா, டாக்டர் எங்களோட நின்றிருந்தா எங்களுக்கும் ஏதாவது கிடைச்சிருக்கும். ஆனா இருந்தாலும் எங்களை விட்டுட்டு போயிட்டு இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இவ்வளவுதான் விஷயம்.
மற்றது மயூரன், ஒரு சமூகத்துக்கு இந்த இனிவார காலங்கள்ல ஒரு சமூகத்துல பொறுப்புணர்வோட, குடும்ப பெற்றோட, பிள்ளைகளை வளர்க்கிற தன்மையோட, இந்த சமூகம் சார்ந்த முன்னேற்றத்தோட எப்படி வாழ வேணும் என்று சொல்லி இவ்வளவு காலம் வாழ்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் தாங்கள் தாங்களை போய் நாலு சுவருக்கு இருந்து வாழ்ந்துச்சுன ஒழிய சமூகத்துக்கு ஒரு வழி வழிகாட்டியான வாழ்வியல வாழேன். அதைத்தாங்க நான் இங்க நான் இங்க பாக்குறேன். ஒரு சமூகத்துக்கான அஹ், சமூகத்துல ஒரு தந்தையார் எப்படி வாழணும்ன்றது மாதிரி அஹ், செயற்பாட்டை செய்து கொள்ளாமல் நாலு ரூமுக்குள்ளேயும் நாலு குடும்பக்குள்ள அறைக்குள்ளேயும் வாழ்ந்து போட்டு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தை கடத்தினார்களுக்கு இன்றைக்கு இதை பார்த்தால் அது பெரிய ஒரு பொறாமை தன்மையா தான் இருக்கும் அவைக்கு.
உண்மைதான். ஏனென்றா இப்போ எங்கட ஃபேமிலி தனியத்தான் வாழணும், மற்றவன் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து பெரிய, இப்போ நான் வாழணும்னு நினைக்கிறது நல்ல,
ஆமா. மற்ற.
ஆனா மற்றவன் வாழவே கூடாது, நான் தனியத்தான் வாழணும்னு நினைக்கிறது வந்து அநியாயம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே ஹாய் போட ஜீவன் என்ற ஒரு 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 நண்பர் வந்து சொல்றார், அண்ணா நீங்க மேலே வாங்க நான் இறங்குறேன். இதுக்கு பேர் தான் சரி மற்றவனும் கதை கட்டு பண்ற விஷயம். அவருக்கு என்ன தேவை? அவர் எனக்கு பர்சனலாக தெரியுமா? இல்லை. அப்ப இது போல நல்ல மக்களும் நல்ல மனசும் இருந்தா நல்லா இருக்கும். அதே போல சுரேஷ் அண்ணா வாழ்த்துக்கள். உண்மையில அஹ், நல்ல கருத்துக்கள் கேட்டுக்கொண்டிருந்த நான் வேலையில் இருந்த நான்.
ஆ.
ம், அஹ், வேறு யாரும் கதை கட்டும், நான் ரெண்டு இறங்கு வேறு யாரும்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லைங்க இல்லைங்க.